எடையூர் காவல்துறையினரை கண்டித்து வளரும் தமிழகம் கட்சியினர் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வளரும் தமிழகம் கட்சியின் முத்துப்பேட்டை ஒன்றிய செயலாளர் VTK Vinod இன்று அதிகாலை முத்துப்பேட்டைக்கு உட்பட்ட இடையூர் காவல் நிலைய காவல் அதிகாரிகளால் VTK Vinod கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவருடைய உறவினர்கள் VTK Vinod மீது பொய் வழக்கு பதிவு செய்து ஜாதி ரீதியாக கைது செய்ததாக கூறி எடையூர் காவல்துறையினரை கண்டித்து வளரும் தமிழகம் கட்சியின் மகளிர் பொறுப்பாளர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் தற்போது காவல் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் காவல்துறை ஆய்வாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
போன வாட்டியெல்லாம் நாங்க தான் வர சொன்னோம், வந்து இதுங்கிட்டு போனாப்ல. நீங்க வந்தீங்களா?
சரி, வருஷத்துக்கு ஒரு வாட்டிங்கிறது கூட இல்ல.
எலெக்ஷன்
பணியாற்றுகிறேன். குறிப்பாக தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து போராடி கொண்டு வருகிறோம். இதேபோல் 2021 என்னுடைய சகோதரர் மாவீரர் ரஜினிபாண்டியன் அவர்களும் தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ச்சியாக போராடினார். அவரை சாதி வெறியோடு 9/7/2021 அன்று படுகொலை செய்யப்பட்டார். அதன் பிறகு 2021 இன்று வரை நாங்கள் தொடர்ச்சியாக மக்களுக்காக களமாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இதுவரை என் மீது எந்த வழக்குகளும் பதிவு போடப்படவில்லை, எந்த வழக்கும் இல்லை. 2021 தொடர்ச்சியாக மக்கள் போராட்டம் மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறேன், எந்த வழக்கும் இல்லை. ஆனால் குறிப்பாக தற்சமயம் இந்த எடையூர் காவல் நிலையத்தில் தற்சமயம் பணிபுரிகின்ற நம்முடைய காவல் ஆய்வாளர் இமானுவேல் ராயப்பன் அவர்களும் SI Annadurai அவர்களும் சாதி வெறியோடு, சாதிய உள்நோக்கத்தோடு கடுமையாக செயல்படுகிறார்கள். குறிப்பாக பள்ளர்களையும் பறையர்களையும் குறிவைத்து இவர்களை முடக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் பொய் வழக்கு பதிவு செய்து இவர்களை எப்படியாவது குண்டர் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும், சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு சாதி வெறியோடு செயல்படுகிறார்கள். இவர்கள் இருவரையும் வளரும் தமிழகம் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது.